சேலம் சமையல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு சொல்லாங்க, இந்த கூட்டு தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயுமே இந்த கூட்டு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக பண்ணுவாங்க. கல்யாண வீட்டில் மெயினாக இந்த கூட்டு இல்லாமே இருக்காதுங்க. திருநெல்வேலியில் எப்படி சோதியோ அது மாதிரி சேலம் குகையை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டு இல்லாமல் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்காதுங்க. இப்போ அதுக்காக நான் தட்டைப்பயிர் வந்து வேக வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு மெயினாக பொடி அரைப்பாங்க, அதுதாங்க ரொம்ப ஸ்பெஷலே. சேலம் குகையை முதல் முதல்ல வந்து இந்த குழம்பு அறிமுகமான குழம்பு கடையே அங்கே தாங்க வந்தது. இப்போ அந்த பொடிக்காக, அந்த கூட்டு பொடிக்காக, கூட்டு பொடி வருஷத்துக்கு ஆற மாதிரி அரைச்சி வச்சுக்குவாங்க. இப்போ நான் கம்மியாக இன்றைக்கி இந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி பண்ணுறேங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மல்லி எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் தனித்தனியாக நான் வறுத்துக்கிறேன். எல்லாம் செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்தது கொஞ்சமாக சோம்பு. இப்போ ஒவ்வொன்றா நான் போட்டு சிம்மில் வச்சு வறுக்கணுங்க. நல்லா செவக்க வறுக்கணும். அவங்க ஒரு கேஜிக்கு பண்ணுற மாதிரி பண்ணி நல்லா வறுத்து எடுத்து வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணுற மாதிரி நம்ம மிளகாத்தூள் அரைக்கிற மாதிரி அரைச்சி கூட்டு பொடின்னு தனியாக வச்சுக்குவாங்க. அவ்வளோ ஒரு ஃபேமஸ், அவ்வளோ மணமாக இருக்குங்க. இப்போ சோம்புக்கு அடுத்தது பட்டை கிராம்பு சேர்த்திருக்கிறேன். இப்போ பச்சரிசி கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. எல்லாமே நல்லா அந்த செவக்க அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. இப்போ மிளகு ஆட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாமே ஒரு 1/4 டீஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். மல்லி மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ சீரகம் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. அவங்க எல்லாமே ஒரு கிலோவுக்கு 25 கிராம் தான் போடுவாங்க ஒரு கிலோ மல்லிக்கு. இப்போ கசகசா 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வறுக்க முடியும், ஏன்னா அந்த பொரியும். அடுத்தது கட்டி பெருங்காயம், மெயினாக யூஸ் பண்ணுறது அந்த கட்டி பெருங்காயம் தாங்க. இப்போ அதையும் வறுத்து அதையும் எடுத்து போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை எல்லாமே வறுத்துட்டு ஆற விட்டு ஒன்றா நல்லா நைஸாக அரைக்கணும் இந்த பொடியை. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம அரைக்கிறப்பயே அந்த மணம் அவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அந்த தட்டைப்பயிறு வெந்ததுக்கப்புறமா நம்ம கூட்டை தாளிக்கிறது பார்க்கலாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். தட்டைப்பயிரில் தக்காளி போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ எப்படி தாளிக்கலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ கடுகு ஆட் பண்ணியிருக்கிறேன், சட்டியில் பண்ணுறேங்க. அடுத்தது கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணுறேன். இது வந்து வெங்காயம் வடகம். வெங்காயம் வடகம் இல்லாமல் அவங்க எந்த ஒரு டிஷ்ஷும் செய்ய மாட்டாங்க. அது பருப்பு குழம்புக்கெல்லாம் கம்பல்சரி போடுவாங்க. இந்த மாதிரி கூட்டுக்கு புளிக்குழம்புக்கு கம்பல்சரி சேர்த்துவாங்க. அதுதான் அங்கே ஸ்பெஷலே. வெங்காய வடகம், தாளிப்பு வடகம்பாங்க. அடுத்தது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. தாளிப்பு வடகம் நம்ம தாளிக்கிறப்பயே அவ்வளோ ஒரு ஸ்மெல் வரும். இதில் கத்திரிக்காவை கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. தட்டைப்பயிறு, கடலைப்பருப்பு, அவங்க எல்லாத்துலேயும் அந்த மொச்சக்கொட்டை, வெள்ளை அவரை, கருப்பு சுண்டல், இது கருப்பு அவரை எல்லாத்துலேயுமே அவங்க வந்து கூட்டு வைப்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேங்க.
இப்போ அதில் அந்த கூட்டு பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வைக்கிற குழம்புக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக எடுத்துருக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். அந்த கூட்டு பொடியும் மிளகாத்தூளெல்லாம் நல்லா ஒரு சேர வேகணும். கிளறி விட்டுட்டு இப்போ ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கிற அந்த தட்டைப்பயிரை உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ நான் வந்து குடம்புளி எடுத்துருக்குறேங்க. புளி சேர்த்துறவங்க நல்லா புளியை ஊற வச்சு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. இப்போ அந்த தட்டைப்பயிறு தக்காளியோட போட்டு நான் தக்காளி வேக வச்சதுனால நான் தனியாக தக்காளி போடலைங்க. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும். இந்த கூட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பொடி வறுத்து போட்டு பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு போடுறேன். இது வந்து என் பொண்ணு வீட்டில் செய்வாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்கள் சம்மந்தி அம்மா செய்வாங்க. இந்த கூட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நான் புளி தான் குடம்புளி ஊற வச்சுருக்கிறேன். அதை வந்து அப்படியே சேர்த்திக்கிறேன். சேலத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு எல்லாருமே நல்லா பண்ணுவாங்கங்க. அவ்வளோ ஸ்பெஷலாக பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. இப்போ நல்லா அந்த புளியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம், தேங்காய் துருவல் மெயினாக போடணுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இதை நாம் போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான சேலம் குகை ஸ்பெஷல் கூட்டு ரெடி.